இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல 12 ராசிகளுக்கும் லக்கி கலர் என்ன தெரியுமா? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். வண்ணங்களுக்கும் எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. வண்ணங்களுக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் தொடர்பு உண்டு. எனவேதான் காலையில் ராசி பலன் சொல்லும் போது ஒருவர் அன்றைக்கு அணிய வேண்டிய ஆடைகளின் நிறத்தையும் கூறுகின்றனர். ஞாயிறு தொடங்கி சனி வரை கோள்களின் ஆதிக்கத்திற்கு ஏற்ப ஆடை அணிய வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறியுள்ளனர். ஒவ்வொருவருக்கும் உரிய அதிர்ஷ்ட நிறமானது அவர்களின் பிறந்த தேதியை பொறுத்து மாறும் என்றாலும் 7 நாட்களுக்கும் உரிய இந்த 7 நிறங்களும் அனைவருக்கும் அணிவதற்கு ஏற்றது. ஞாயிறு அன்று சிவப்பு, இளம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறமும் அணியலாம். திங்கட்கிழமை வெண்மை மற்றும் இளம் ஊதா நிறம் சுபம் தரும். செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்திலும் அணியலாம். புதன்கிழமை பச்சை ஆடையும் வியாழக்கிழமையில் மஞ்சள் நிறமும் உகந்தது. வெள்ளிக்கிழமை கடல் நீலம் வெண்மை நிறம் அணியலாம். சனிக்கிழமை நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடை அணியலாம். மேச ராசி அன்பர்களே, செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட மேச ராசிக்காரர்கள் தைரியம் மிக்கவர்கள். சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். இவர்களுக்கு இரத்த சிவப்பு நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்டர்வியூ, வேலை அல்லது ஏதாவது முக்கிய நபரை சந்திக்க செல்லும் போது சிவப்பு நிற ஆடை அணிந்து சென்றால் அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதி. சந்திரன் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். வெண்மை சில்வர் நிறம் உகந்தது. இந்த ராசிக்காரர்கள் இந்த நிறம் கொண்ட ஆடைகளை அணிந்து செல்வது அதிர்ஷ்டத்தை அளிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பச்சை நிறமே பச்சை நிறமே. மிதுன ராசியின் ஆட்சி கிரகம் புதன். புதனுக்கு உகந்த நிறம் பச்சை. பச்சை நிற ஆடை, பச்சை நிறம் கொண்ட பொருட்களை பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், வெற்றி தேடி வரும். கடக ராசி அன்பர்களே, சந்திரனை ஆட்சி வீடாக கொண்ட கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு வெண்மை, நீலம், கடல் பச்சை நிறம் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும். இந்த நிற ஆடைகளை அணிந்து சென்றால் வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி அன்பர்களே, சூரியனை ஆட்சி வீடாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொன் நிறம் ஏற்றது. முக்கியமான நபர்களை சந்திக்க செல்லும் போது, முக்கியமான தேர்வு, நேர்முக தேர்வுக்கு செல்லும் போது பொன்னிற ஆடைகளை அணிந்து செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆட்சி உச்ச கிரகமாக புதன் திகழ்கிறார். அவருக்கு பிடித்தமானது பச்சை. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகள் அணிந்தால் மங்களம் உண்டாகும். துலா ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரர்கள் சுக்கிரன் ஆட்சி கிரகம். வெள்ளிக்கிழமைகளில் டார்க் கிரீன் நிற ஆடையை அணியலாம். சனி உச்சம் பெற்ற வீடு என்பதால் பிற நாட்களில் நீல நிற ஆடை அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் செவ்வாய் பகவான் ஆட்சி வீடு. இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை சிவப்பு நிற ஆடையும் பிற நாட்களில் ஊதா பச்சை நிற ஆடையும் அணியலாம். அதிர்ஷ்டம் தேடி வரும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி குரு பகவானின் ஆட்சி வீடு. இந்த ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடை அணிவது அதிர்ஷ்டத்தை அளிக்கும். முக்கியமாக வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணியலாம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி சனி பகவானின் ஆட்சி வீடு. செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். சாம்பல் நிறம், கருநீலம், நீல நிறம் ஆடைகள் அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசி சனி பகவானின் ஆட்சி பெற்ற வீடு.
இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக ஊதா நிறம் அணியலாம். சனிக்கிழமைகளில் கருநீல ஆடை அணிவது அதிர்ஷ்டத்தை அளிக்கும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி குரு பகவானின் ஆட்சி பெற்ற வீடு. சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். வெண்மை, இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டத்தை அளிக்கும் நிறமாகும். இந்த நிற ஆடைகளை அணிவது கூடுதல் சிறப்பு என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.